ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் அறுவடை செஞ்சதை பார்க்கலாங்க. செண்பகப்பூ ஒன்று இருந்துச்சு, பறிச்சிட்டேன். அப்புறம் ஒரு நாட்டு தக்காளி இருந்துச்சு, அதையும் பறிச்சிட்டேன். அப்புறம் நான் விதை போட்டு வந்த ஏஞ்சல் கொத்து கத்திரிங்க, எவ்வளோ காய் விட்டுருக்கு. இதான் ஃபஸ்ட்டு அறுவடைங்க. இது ஒன்று தான் அறுவடைக்கு தயாராக இருந்துச்சு, அதனால் அதை பொறிச்சிட்டேன். அப்புறம் போன தடவை வீடியோவில் காமிச்சிடலங்க அத்திப்பழம் பாருங்கள், இப்போ நல்லா பழுத்துருச்சு. நல்ல பெரிய சைஸுங்க, சின்ன செடி தான், ஆனால் எவ்வளோ பெரிய பழமாக விட்டுருக்கு பாருங்கள். அடுத்தது இதுவும் ஃபஸ்ட்டு அறுவடைங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். லாஸ்ட் டைமில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ப்ரூன் பண்ணி விட்ட கடைசியில் நிறைய பூ பூத்து இப்போ நிறைய காய் இருக்குங்க. இதை ஒன்று மட்டும் அறுவடைக்கு பொறிச்சிட்டேன். இதுவும் ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் தாங்க, நாற்று போட்டு வந்ததில். நாவல் பழம். அப்புறம் எலுமிச்சம்பழம் ரெண்டு நல்லா பெருசு வச்சிருச்சுங்க, அதையும் பறிச்சிட்டேன். அப்புறம் சிட்டும் அரசாணிக்காயும் ரெடியாக இருக்குங்க, அதையும் பறிச்சிட்டேன். இது பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டு நல்லா பெருசாகி வந்துட்டுருக்கு. அடுத்து பாவக்காய் கொடியை பார்க்கலாம் பாருங்கள். சாதாரண அடினியம் பிளான்ட்டில் தானாக விதை வந்ததுங்க. நிறைய இப்போது பிஞ்சும் காயுமா இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகலான்னு நினைக்கிறேங்க. ஒரு 4-5 காய் இருக்குது. சரி, அடுத்த தடவை அறுவடை பண்ணிக்கலாங்க. நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இது நான் கட்டிங்ஸ் மூலம் வளர்த்த அடுக்கு நந்தியா வட்டங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா 4-5 எடுத்துக்கலாங்க. இதுதான் நான் இன்றைக்கி அறுவடை பண்ணேங்க. என் சேனலில் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.